ஹாய் நண்பர்களே, இது உங்கள் kadapurathan. இப்போ நாம் எங்கே நின்றுட்டுருக்கோம்னா கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டணம் ஃபிஷிங் ஹார்பரில் நின்றுட்டுருக்கோம். இப்போ வந்து இந்த மீன் ஏலம் போட போகிறாங்க. இது என்ன மீனுன்னா எங்கள் ஏரியாவில் வந்து மோதைன்னு சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் இந்த மீனுக்கு பேர் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீன் வந்து இதில் பத்து பீஸு போட்டிருக்கு. பத்து பீஸு எவ்வளோ ரேட்டு போகிறோன்னு நம்மளும் பார்ப்போம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்த இந்த மீன் எவ்வளோ ரேட்டு போகுது அப்படி நம்மளுக்கு கிளியராக தெரியும். ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த மீன் என்ன ரேட்டு போகுது அப்படின்ட்டு பாருங்கள். உங்கள் ஏரியாவில் இந்த மீனுக்கு எவ்வளோ ரேட்டு போகிறோன்னு நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாருங்கள், மீன் வந்து வரிசையில் வந்து அடுக்கி போட்டிருக்கு பத்து பீஸு. இன்னும் தான் வந்து வியாபாரிகள் வந்து பார்த்துட்டு ஏல விழி தொடங்குவாங்க. நம்ம இந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு இந்த மீன் எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம்.
ஐம்பத்தொம்பதாயிரம் தொள்ளாயிரம் ஐம்பத்தி ஒன்பது தொள்ளாயிரம் அறுபதாயிரம் அறுபதாயிரம் அறுபது அஞ்சூறு அறுபத்தொன்னாயிரம் அஞ்சூறு அறுபத்தி ரெண்டு அஞ்சூறு அறுபத்தி மூணு அறுபத்தி மூவாயிரம் அறுபத்தி மூவாயிரம் அஞ்சூறு அறுபத்தி மூணு அஞ்சூறு அறுபத்தி மூணு அஞ்சூறு அறுபத்தி நாலு அஞ்சூறு அறுபத்தஞ்சு தொள்ளாயிரம் அறுபத்தி ஏழு அறுபத்தாறு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழாயிரம் அறுபத்தி ஏழாயிரம் தொள்ளாயிரம் அறுபத்தெட்டாயிரம் அறுபத்தி எட்டு தொள்ளாயிரம் அறுபத்தொன்பதாயிரம் தொள்ளாயிரம் எழுபதாயிரம் எழுபதாயிரம்
ஏ தலை கடந்து வா போலாம்.
அஞ்சூறு தொள்ளாயிரம் எழுபது தொள்ளாயிரம் எழுபது தொள்ளாயிரம்.
மீனை பாருங்கள், எவ்வளோ ரேட்டு ஏறிட்டு போகுது. எழுபதனாயிரம் ரூபா தாண்டி வந்துட்டு இருக்கு மீன். அவ்வளோ ரேட்டு போயிட்டுருக்கு. எத்தனையில் முடியுதுன்னு நம்மளுக்கு இன்னும் பார்த்துட்ருப்போம், வெயிட் பண்ணி.
எழுபது தொள்ளாயிரம். எழுபது தொள்ளாயிரம்.
பூத்துக்கு
எழுபது தொள்ளாயிரம்.
ஓடுத ட்ரெயின்ல.
எழுபது தொள்ளாயிரம். இருநூறு, முந்நூறு, அஞ்சூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், எழுபத்தி மூணாயிரம், தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், எழுபத்தி நாலாயிரம், தொள்ளாயிரம், எழுபத்தையாயிரம், எழுபத்தையாயிரம், தொள்ளாயிரம், எழுபத்தாறாயிரம், தொள்ளாயிரம், எழுபத்தேழாயிரம், எழுபத்தி ஏழாயிரம், தொள்ளாயிரம், எழுபத்தி ஏழு தொள்ளாயிரம்.
நம்மளை வான் பண்ணதுக்கு ஒருத்தரும் பிறக்க இல்லை.
எழுபத்தி ஏழு தொள்ளாயிரம், எழுபத்தி எட்டாயிரம், தொள்ளாயிரம், எழுபத்தி ஒன்பதாயிரம், எழுபத்தி ஒன்பதாயிரம். எழுபத்தி ஒன்பதாயிரம்.
நூறு.
நூறு, எண்ணூறு, தொண்ணூறு, அஞ்சூறு, தொள்ளாயிரம், ஒன்பதாயிரம், தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், தொள்ளாயிரம்.
மீனோட ரேட் வந்து கடைசியில் வந்து எண்பத்தி மூவாயிரம் ரூபா வந்து முடிஞ்சிருக்கு.